அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். இறந்தவர் தான் படுகின்ற துன்பங்களை எல்லாம் உங்களிடம் சொல்கிறார்கள். என்னது, அவர் தான் இறந்துட்டாரே, அது எப்படி அவர் சொல்லுவார் நீங்க கேட்கலாம். இறந்த பிற்பாடு அவருக்கு பல்வேறு வேதனைகளும் துன்பங்களும் அவரை சூழ்ந்து இருக்கிறது. முதல்ல என்னன்னா, முதல்ல அவர் படுற வேதனை என்னன்னா, தான் இறந்து போனோம் என்பதே தெரியாமலேயே சில நாட்கள் அவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் பெரிய வேதனை. அவங்க பழையபடியே இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு உங்க வீட்டிலேயே வாழறாங்க, உங்களோட பழகுறாங்க, உங்களோட பேசுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. நம்ம இன்னும் உயிரோடு இருக்கிறோன்ற ஒரு எண்ணம், நினைப்பு அவங்களுக்கு இருக்குது. ஆனா அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு, அவர்களுடைய செயல்களுக்கு உங்களிடம் இருந்து எந்த விதமான ரியாக்ஷன் இல்லாத காரணத்தால் அவர்கள் ஏமாந்து போகிறார்கள். இன்னொன்னு என்னன்னா, நீங்கள் உணவு அருந்தும் போது அவர்களும் உணவு அருந்த ஆசைப்படுகிறார்கள். நீங்கள் நீர் குடிக்கும் போது அவர்களும் குடிக்க ஆசைப்படுகிறார்கள். நீங்க தூங்கும் போது அவங்களும் தூங்க ஆசைப்படுகிறார்கள். ஆனா இது எதுவுமே அவங்களால என்ன பண்ண முடியல, செய்ய முடியாத போது அதுவே பெரு வேதனையாக அவர்களுக்கு இருக்கிறது. அவங்க நல்ல வாய்க்கு ருசியா சாப்பிட்டு சாப்பிட்டு பழகியவங்க. நீங்க எல்லாரும் உணவு அருந்தும் போது அவங்க உங்க அருகில தான் இருக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு அது தெரியாம நீங்க என்ன பண்றீங்க, நீங்க சாப்பிட்றீங்க, நீங்க வாய்க்கு ருசியா சாப்பிட்றீங்க. அவர் இறந்துட்டாரு, அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாருன்ற மனவேதனை என்பது உங்களுக்கு இருப்பதே இல்லை. அந்த கவலைய, துக்கம், துயரம் என்பது உங்களுக்கு துளி கூட இருப்பதில்லை. என்ன குருஜி நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, அவர் இறந்துட்டாரு, அதனால எனக்கு தூக்கம் இல்லை, எனக்கு உணவு இறங்க மாட்டேங்குது, தண்ணி குடிக்க மாட்டேங்குது, இதெல்லாம் சொல்றீங்கல்ல. ஆமா, எத்தனை நாளைக்கு? 2 நாள் தாங்குவீங்களா? இல்லை 3 நாள் தாங்குவீங்களா? அதுக்கு அப்பால உங்களை இயல்பு வாழ்க்கைக்கு அழைத்து வருவதற்கு தான் இந்த சமுதாயம் உங்களை என்னென்ன பண்ணுது பாருங்க.
உடனே கொஞ்சம் காப்பினா குடி, பால்னா குடி, தண்ணினா குடி, நீ வந்து அதே போல இருக்காது, அப்படி இப்படின்னு உங்க உற்றார் உறவினர்கள் சொந்தங்கள்லாம் என்ன பண்ணுதுங்க, உங்களை மறுபடியும் நாக்கு ருசிக்கு உங்களை அழைத்து சென்று விடுகிறது. இந்த புலனுக்கு எப்ப நீங்க மறுபடியும் கட்டுப்பட்டுட்டீங்களோ அப்ப அந்த துக்கமும் துயரமும் பிரிவும் உங்களை விட்டு விலகி விடுகிறது. அதனால்தான் இறந்தவர் வீடுகளில் உடனடியாக உணவு பரிமாறுவது, தேநீர் தருவது போன்ற செயல்களை செய்கிறார்கள். அப்போ அது என்ன பண்ணுது, உங்க அருகில் இருக்குது இல்ல அந்த ஆன்மா, ஆத்மா, அது ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு உடலாக அது உங்களோடு இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க சாப்பிட்றத பார்த்து அது சாப்பிடணும்னு ஆசைப்படுது, ஆனா அதற்கு முடியவில்லை. ஆன்மாக்களுக்கு பசி என்பது கிடையாது, தாகம் என்பது கிடையாது, உறக்கம் என்பது கிடையாது. அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க திடீர் என்று மாறும் போது அவங்களுக்கு அது பெரும் வேதனையாக இருக்கிறது. இந்த வேதனையெல்லாம் அவங்க கிட்ட சொல்றாங்க, ஐயோ என்னால சாப்பிட முடியல, என்னால தண்ணி குடிக்க முடியல, என்னால தூங்க முடியல, நான் என்ன ஆனேன், எப்படி மாறினேன் என்று எனக்கு தெரியவே இல்லை என்று அவர்கள் வேதனைப்படுகிறார்கள். ஒண்ணு இறந்ததை நினைச்சு இறக்கல நினைச்சு உங்களோட பழகும் போது உங்ககிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் இல்லை, எதுவும் இல்லாத போது அதற்கு வேதனைப்படுகிறார்கள். உண்ண முடியல, தண்ணீர் குடிக்க முடியல, தூங்க முடியல, அதற்காகவும் வேதனைப்படுகிறார்கள். ரெண்டாவது, சில நாட்களிலேயே ஒரு 4-5 நாள்ல நீங்க என்ன பண்றீங்க, அவரை மறந்து விடுகிறீர்கள். இல்ல குரு, 16 நாள் வரைக்கும் நாங்க நினைவுல வச்சிருக்கிறோம். என்ன 16 நாளும் அவரை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஆனா இந்த 16 நாளும் அந்த ஆன்மா உங்களையே தான் நினைத்து கொண்டிருக்கிறது, உங்களை தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அவரிடமிருந்து நீங்கள் விலகி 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 போவதை நினைத்து அது மேலும் வேதனை அடைகிறது. இப்படி அது எண்ணற்ற வேதனைகளை தனக்குள் வைத்துக் கொண்டு அந்த வேதனைகள் ஒவ்வொன்றையும் உங்களிடம் சொல்லி வருகிறது. ஆனா அதை நீங்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை, அதை உணர்ந்து கொள்வதற்கு தயாராக இல்லை, அதை தெரிந்து கொள்வதற்கு தயாராக இல்லை. அதனால் அது மேலும் வேதனைப்படுகிறது. இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னா, ஆவியோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அந்த வேதனைகளை பேசுபவர்களிடம் தெளிவாக சொல்கிறது.
இத ஆவியோடு தொடர்பு கொண்டு பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் இந்த வேதனையை எல்லாம் அவை எடுத்து கூறுகிறது. இது ஏதோ ஒரு விதமான நிகழ்வு அல்ல, இது உண்மைகள். இது வெளிநாட்டில் பல நாடுகளில் இதை ஆவியோடு பேசுகின்ற அந்த மீடியங்கள் மூலமாக அவை பேசி தன்னுடைய வேதனைகளை எடுத்து கூறுவதை அந்த மீடியம் எல்லாரும் என்ன சொல்றாங்க, எடுத்து கூறுகிறார்கள். அப்போ இறந்தவர் பல்வேறு வேதனைகளை படுகிறார். அந்த வேதனைகளை உங்களிடம் சொல்லி வருகிறார். அதன் மூலமாக அவர் மேலும் மேல வேதனைப்படுகிறார். அந்த வேதனையிலிருந்து அவரை நீங்கள் இறக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரே வழி, அவரை நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது ஒன்றுதான் அவர் உங்களிடம் எதிர்பார்க்கிறாரே தவிர வேறு எதையும் அவர் உங்களிடம் கேட்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.